ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நலமா? நான் நல்லா இருக்கேன். எவ்ரிடே மார்னிங் வந்துட்டு ஒரு ரொட்டீன் வச்சுருப்பேன். அதில் வந்து அஹ், சுவாமிக்கு, அஹ், தெய்வங்களுக்கு ஒரு சின்ன வ- விளக்கு வந்து பொருத்துறது, விளக்கு ஏற்றுறது அப்படின்னு ஒரு சின்ன வழக்கத்தை வந்து வச்சுருப்பேன் நான். முன்னையெல்லாம் வந்து தீப்பெட்டி வைத்து தான் அந்த விளக்கை வந்து ஏற்றுவோம். இப்போல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் லைட்டர்ஸ் வந்துருச்சு. அஹ் ரொம்ப கன்வீனியன்ட், கேஸ் ஃபில்டு அல்லது எலக்ட்ரிக்கல், அதனால் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அந்த தீப்பெட்டி அப்படிங்கிறத பற்றி நினைக்கும் பொழுது, அந்த தீப்பெட்டியில் ஒரு உரசர பக்கம், ஒரு ஸ்மூத் சர்ஃபேஸ், அப்புறம் உங்களுடைய தீக்குச்சி, அதில் சிறிய சிறிய மருந்து. அப்படி உரசும் பொழுது அதுக்கு ரெண்டும் பேசிக்கிச்சான், அஹ் நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் உரசிக்கிறோம், ஆனால் நான் மட்டும் பத்திக்கிறேன், நீ வந்து அந்த தன்மை மாறாமல் அப்படியே இருக்கிறியே எப்படி அப்படின்னு அந்த தீப்பெட்டியை பார்த்து அந்த தீக்குச்சி கேட்டதாகவும், அப்படி கேட்கும் பொழுது அந்த தீப்பெட்டி வந்துட்டு அஹ், உன் தலையில் அதிகமான கணம், ஹெட் வெயிட் இருக்கிறதுனால நீ வந்து சீக்கிரம் பத்திக்கிற, எனக்கு அந்த மாதிரியான அஹ், அஹ், நிலைப்பாடு இல்லை, நான் சமமான நிலையில எப்பவும் இருக்கிறதுனால நான் அதிக அஹ், சீக்கிரத்துல பத்திக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இந்த ஸ்டோரியை பார்க்கும்பொழுது ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அஹ், எப்பவுமே வந்துட்டு அஹ், நமக்கு வந்து அந்த கர்வம் அல்லது தலைக்கனம் என்பது இருந்ததுன்னா நம்முடைய வெற்றி வந்து தள்ளி போய்க்கொண்டே இருக்கும். அப்படி இல்லைனாக்க கொஞ்சம் ஓரளவுக்கு, அஃப்கோர்ஸ் ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் என்பது துணை புரிந்தாலும், ஆஹ், உங்களோ உங்களுடைய தலைக்கனம் குறையும் பொழுது, நீங்கள் வந்து இறைவனுக்கு தலை வணங்கும் பொழுது அப்படின்னு வச்சுக்கலாமே, இறை சக்தியை நம்பி ஒரு காரியத்தில் இறங்கும் பொழுது அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகின்றது. இதை பத்தி சொல்லும் பொழுது மகாபாரதத்தில் அந்த அர்ஜுனன் என்கிற கதை பாத்திரம் அஹ், ராமேஸ்வரம் நோக்கி போய்கொண்டிருந்தாராம். அப்படி போகும்பொழுது அங்கு கற்களால் அமைக்கப்பெற்ற அந்த ராமாயண காலத்து பாலத்தை, இலங்கையும் இந்தியாவையும் இணைக்கும் அந்த பாலத்தை பார்த்துவிட்டு அவன் நினைச்சுக்கிட்டானாம், நம்மளை போன்ற கைத்தேர்ந்த வில்வித்தைக்காரன் ராமன் நினைத்திருந்தா ஒரு நொடியில தன்னுடைய அம்புகளாலேயே ஒரு அஹ், நிரந்தரமான பாலத்தை உருவாக்கி இருக்க முடியும். இந்த கற்களால மிதக்கிற இந்த பாலம் ரொம்ப நாள் குரங்குகளோட துணையோட கட்டியிருக்கான்னு நினைக்கும் பொழுது அவனுக்கு வந்து சிரிப்பு, அதே சமயத்துல தன்னுடைய வித்தையை பற்றி ஒரு சிறிய தலைக்கணம், கர்வம் அவனுக்கு ஏற்பட்டுதான். அவன் நினைக்கிறத புரிந்து கொண்ட ஒரு குரங்கு அங்க வேகமா வந்து, எங்கே என்னுடைய ராமனை பற்றி நீ குறை சொல்றியா? எங்கே இப்ப போடு, உன்னுடைய அம்புகளை போட்டு ஒரு பாலத்தை எழுப்பு, ஒரு நொடியில நான் அதை தூள் தூளாக்கி காட்டுறேன் அப்படின்னு தான் அந்த சிறிய குரங்கின் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அர்ஜுனனும் ஒரு பாலத்தை கட்டுறான். அப்படி கட்டும் பொழுது அந்த பாலம் இந்த குரங்கு ஏறி நிற்கவும் தூள் தூளாக உடைகிறது. அப்பொழுதுதான் அந்த அர்ஜுனன் வியப்போடு கேட்கிறான், மகானுபாவரே, நீங்கள் யார்? என்னுடைய சிறப்பான அம்பு பாலத்தை உடைத்து விட்டீர்கள் என்னும்போது அவர் வந்து அனுமான் அப்படின்னு தன்னுடைய புஜபல பராக்கிரமங்களோட எட்டு அடிக்கு உயர்ந்து தன்னுடைய கதையோட அர்ஜுனனுக்கு காட்சி அளிக்கிறார். அப்படி அளித்து விட்டு அந்த வழியாக ஒரு அந்தணர் வருகிறார். அவர் வந்து கேட்கிறாரு, ரெண்டு பேருக்கும் என்ன இங்க பிரச்சனை, நீங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு உடனே அனுமான் வந்து தன்னுடைய பெருமையோட தன் தான் வந்து ராம பக்தனாகவும் தனக்கு நிகரான பக்தன் இந்த உலகத்திலேயே இல்லைங்கிறதுனால தான் அர்ஜுனனுடைய பராக்கிரமத்தில் உருவான அந்த பாலத்தையே தான் வெட்டி வீழ்த்தி விட்டதாகவும் பெருமையா சொல்லிக்கிறாரு. அப்பொழுது அந்த அந்தணர் கேட்கிறார், நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு பாலம் கட்டினதாகவும் அதை நீ உடைத்ததாகவும் சரித்திரத்துல இடம் பெறணும்னா உங்களுக்கு ஒரு சாட்சி வேணும். சாட்சியே இல்லாம நீங்க ரெண்டு பேரும் இந்த செயலை முடிச்சிருக்கீங்க. எங்க எனக்கு முன்னால இன்னொரு வாட்டி இதை செய்து காமிங்க பார்க்கலாம் அப்படிங்கவும் அர்ஜுனன் வந்து பயபக்தியோட கிருஷ்ணரை வேண்டி மறுபடி ஒரு பாலத்தை கட்டுகிறான். அந்த குரங்கு அதை இப்போ ஏற்கனவே உடைச்ச பாலம் தானே அப்படின்னு ஏறி நின்று குதிக்கிறது. ஆனால் அனுமனால் தன்னுடைய முழு பராக்கிரமத்தை காட்டியும் தன்னுடைய பலத்தை காட்டியும் அந்த பாலத்தை உடைக்க முடியவில்லை இப்பொழுது. அப்பதான் வந்து அந்த இருவருமே வந்து அந்த அந்தணரை வணங்கி, சுவாமி நீங்கள் யாருன்னு கேட்கவும், நான் தான் பகவான் கிருஷ்ணர், உங்கள் இருவருக்குமே உங்களை பற்றிய அதிகமான கர்வம் இருந்தது. தன்னம்பிக்கை என்பது வேறு, தலைக்கனம் என்பது வேறு. நாம் தான் சிறந்தவர், நம்மை யாரும் வீழ்த்த முடியாது, என்னுடைய வித்தை தான் சிறந்தது அப்படின்னு நினைக்கிறத விட என்னிலும் உயர்ந்தவன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை வந்து வணங்கிவிட்டு சில காரியங்களை நாம் தொடங்குவோம். அல்லது ஒரு பணிதலோட, ஒரு ஹம்பிள்னஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹம்பிள்னஸோட ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது நமக்கு வெற்றி நிச்சயமாகிறது. நாளை பேசலாம். நன்றி.